இந்துக்கு முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்குது தம்பி யாராவது சொல்லுங்க தம்பி முருகன் இந்துவா தம்பி நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் யாராவது முருகன் இந்துவா தங்கச்சி முருகன் இந்துவா சிவன் இந்துவா தம்பி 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 ஒன்றுன்றதை நீ தான் கேள்வி கேட்ட சிவன் முருகன் இந்துவா ஐயா எப்போ இந்து சொல்லு நீ ஒன்று ஒரு முடிவுப்பா தமிழ் கட்ட தம்பி கூட்டு பொரியல் அவியல் சோறு சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடு மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான் ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு சைவ சைவ கடவுள் அவன் அதுலேயும் நாங்கள் வீர சைவர்கள் உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரை தூக்குனிங்க இப்போ எங்கள்கிட்ட எங்கள் இறையை எடுத்து வள்ளுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அது எடுபடலை இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க